ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுறதுக்காக தேவாலயத்துக்கு போகிறாங்க. முதல் ஆள் எப்படிப்பட்டவர்னா, கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ளவர், விசுவாசம் உள்ளவர், சர்ச்சுக்கு கரெக்டாக போயிடுவார், நல்லா ஜெபிக்கக்கூடிய ஒரு ஆள். ரெண்டாவது ஆள் யார் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற ஆஃபீஸில் ஒரு கடைநிலை ஊழியர். அந்த கடைநிலை ஊழியர்னாலே எல்லாத்துக்குமே கொஞ்சம் இலக்காரம் தான். இப்போ என்னென்னா, அந்த ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போகிறாங்க. இந்த முதலாவது போன ஆள் எப்படி ஜெபம் பண்ணுறாரு அப்படின்னா, ஆண்டவரே, நான் வந்து சரியாக ஆலயத்துக்கு வர்றேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், எல்லா விதத்துலையும் நான் கரெக்டாக இருக்கேன், காணிக்கை கரெக்டாக கொடுத்துருவேன், ஒவ்வொரு வாரமும் நான் கரெக்டாக ஆலயத்துக்கு வந்துடுவேன், அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கானே இவனை மாதிரி எல்லாம் கிடையாது, நான் ரொம்ப கரெக்டாக இருக்கிறேன், அதனால் என்ன நீங்கள் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணுறார். ஆனால் இந்த ரெண்டாவது வந்த அந்த டேக்ஸ் ஆஃபீஸிலேருந்து வந்த அந்த கடைநிலை ஊழியர் எப்படி ஜெபம் பண்ணுறார் அப்படின்னா, ரொம்ப தன்னை ஹம்பிளாக தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்னால் வந்து நின்று, ஆண்டவரே, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை நீங்கள் மன்னிங்க, என் மேலே கிருபையாக இருங்க, இரக்கமாக இருங்க, என்னை நீங்கள் வழி நடத்துங்க, என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறார். ரொம்ப தாழ்த்தி ஜெபம் பண்ணுறார். இந்த உவமையை இயேசு கிறிஸ்து தன்னுடைய அந்த போதனையில் சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேர்த்தில் யார் வந்து கடவுளுக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ரெண்டாவது தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ண அந்த மனுஷனை குறித்து சொல்கிறாரு, இவன் தான், அந்த ரெண்டாவது மனுஷன்தான் கடவுள், அவனை தான் அவனை ஆசீர்வதிச்சார், அவனை தான் கர் கர்த்தர் நேசிக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமை இது. இதில் என்ன கா காரியம் அப்படின்னா, நம்ம என்ன தான் பர்ஃபெக்டாக இருந்தாலும் கடவுளுக்கு வந்து ஆண்டவருக்கு முன்பாக நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது. ஆண்டவர் ஒருவர் தான் எல்லா விதத்துலேயும் சிறந்தவர், எல்லா விதத்துலேயும் அவர் பர்ஃபெக்டானவர். நம்ம வந்து நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம எல்லா விதத்துலேயும் நம்ம சரியாக, நிறைய பேர்த்துக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் உண்டு, நான் எல்லாத்துலேயும் சரியாக இருக்கேன், நான் எல்லாத்துலேயும் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன், எல்லாருக்கும் முன்னே எல்லாரை விட நான் சிறந்தவன், மற்ற மற்றவங்களை அற்பமாக நினைக்கிறது. அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கிறோம், மற்றவங்கள போல அல்ல, நான் ரொம்ப உயர்ந்தவன் நினைக்கிறோம். அப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே நம்ம ஜெபங்கள் கேட்கப்படுகிறது இல்லை. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் போய் நிற்கிறானோ அவனுடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது என்பதற்கான ஒரு விளக்கத்தை ஆண்டவர் இயேசு அந்த நாட்களில் மக்களிடத்தில் பேசும்போது இந்த காரியத்தை சொன்னார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் பத்திலிருந்து பதினாலு வசனங்களில் இந்த காரியம் வருது. அதனால் நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாகவே நம்மை தாழ்த்துவோம். நம்மை ரொம்ப தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக நம்ம ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபங்கள் அங்கீகரிக்கப்படும். நம்ம எவ்வளோதான் நம்ம சரியாகவே இருந்தால் கூட நான் சரியாக இருக்கிறேன் என்கிற அந்த எண்ணம் நம்மை விட்டு அகன்று போகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.